அடுத்து இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்து சிறப்பித்த விருந்தினர்களை சிறப்பு செய்யும் நிகழ்ச்சி. முதலாவதாக பெரிய பள்ளிவாசல் LFJ தலைவர் ஹாஜி சிராஜுதீன் ஹாஜியார் அவர்களுக்கு teem trust உடைய தலைவர் டாக்டர் யாக்கூப் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்வார். சிராஜ்தீன் ஹாஜியார் அவர்களுக்கு teem trust உடைய துணை செயலாளர் முகமது சர்தீன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். அடுத்து இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சிறப்பு செய்த மரியாதைக்குரிய மித்ரா ட்ரேடர்ஸ் சென்டரின் உரிமையாளர் கேசவர் செந்தில் சார் அவர்களுக்கு teem trust உடைய கௌரவ தலைவர் ஷாஜகான் ஹாஜியார் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
ஹசீனா பேரல்ஸ் அப்துல்லா அவர்களுக்கு teem trust உடைய செயலாளர் ஹபீபுர் ரஹ்மான் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள்.
அடுத்து சிக்கண்ணா கலைக்கல்லூரியின் துணை பேராசிரியர் டாக்டர் மோகன்குமார் அவர்களுக்கு முகைப்புல்லா அவர்கள், teem trust உடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய முகைப்புல்லா அவர்கள் சால்வை அளிப்பார். தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கத்தின் அறிவியல் ஆலோசகர் முகமது அனஸ் அவர்களுக்கு teem trust உடைய துணைத் தலைவர் சாதிக் அலி ஹாஜியார் அவர்கள் சால்வை அளிப்பார். அடுத்து காதர்பேட்டை பள்ளிவாசலுடைய தலைவர் அன்பிற்குரிய சலீம் ஹாஜியார் அவர்களுக்கு முகைபுல்லா அவர்கள் சால்வை அளிப்பார். ராஜா முகமது அவர்கள் சால்வை அளிப்பார்.
நன்றி. அடுத்ததாக சிறப்பு விருந்தினர்கள் இருவருக்கு சிறந்த முறையில் சேவைகள் செய்து இன்று திருப்பூரில் முன்னணி தொழில் நிறுவனங்கள் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மித்ரா ட்ரேட் சென்டருடைய உரிமையாளர் ஐயா கேசவ செந்தில் சார் அவர்களுக்கு நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செல்வராஜ் அண்ணன் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். அடுத்து ஈசா சாதிக்கடி அண்ணன் அவர்களுக்கு அவர்களுடைய சார்பாக அப்துல்லா அவர்கள் நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களிடமிருந்து நினைவு பரிசை பெற்றுக் கொள்வார்.